அனைவருக்கும் வணக்கம். அறநூல்கள் தொடர்பான நூல்கள்ல ஃபர்ஸ்ட் வந்து நாலடியார். இந்த நாலடியார் பத்தி என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஓல்டு புக்கு, நியூ புக். ஓகேவா? ஓல்டு அண்ட் நியூ புக்கில் இருக்கக்கூடிய நாலடியார் கொடுக்கப்பட்டுள்ள பாடல்கள். ஓகேவா? பாடல்கள் ப்ளஸ் இன்ஃபர்மேஷன்ஸ், அவங்களை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் மற்றும் வெளியில் எடுக்கப்பட்ட சில கண்டென்ட். ஸோ நம்ம இந்த ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் new book, old book, other book, வெளியிருந்து சில கண்டென்ட், ஸோ எல்லாமே சேர்த்து தான் இதில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு நோட் எடுத்து அழகாக குறிப்பு எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் அகைன் நீங்கள் போய் என்ன பண்ண தேவையில்ல, திரும்பவும் பள்ளி புத்தகத்தை எடுத்து நீங்கள் பார்க்க தேவையில்ல. Full and full new book, old book, 11th 12th old new எல்லாமே நம்ம கவர் பண்ணி இதில் கொடுத்துருக்கோம். சரியா? ஸோ அழகாக வந்து ஒரே வீடியோவில் அழகாக நாலடியார் பற்றி சாப்டரே க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகேவா? இதில் பாருங்க, first out of syllabus, out வெளியே புக்கில் எடுக்கப்பட்ட கண்டென்ட் என்ன அப்படின்னா, ஸோ எல்லாம் கம்பேர் டு எல்லாம் ஈக்குவலாக தான் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய வெளியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ள அந்த இன்ஃபர்மேஷனும் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய சில இன்ஃபர்மேஷனும் எல்லாம் சேமாக தான் இருக்கும். சில விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்க, நாலடியாரை நம்ம என்ன சொல்லுவோம்னா வேளாண் வேதம். ஓகேவா? வேளாண் வேதம், நாலடி 400 இப்படி என்று வேறு பேர்ல அழைக்கக்கூடிய ஒரு நூல் தான் நாலடியார். ஓகேவா? பாண்டி நாட்டு சமண முனிவர்கள் சொல்லுவாங்க. அதாவது அந்த காலகட்டத்துல பாண்டியனுடைய ஆட்சி காலத்துலதான் சமண முனிவர்கள் பாண்டி நாட்டு பகுதியில் கூடிய சில மலைப்பகுதியில் வாழ்ந்ததாக சில நூல்களை குறிப்பிட்டிருக்காங்க. அதை பத்தி நம்ம ஓல்டு புக்ல கிளியரா கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப் எண்டில் வந்து கொடுத்துருக்கேன். அதை நம்ம இப்போ வந்து பார்த்து முடிச்சிடலாம். ஓகேவா? இதனுடைய இன்ஃபர்மேஷன் நான் இப்போ கொடுத்துருவேன். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா, இந்த நாலடியாரை தொகுத்தவர் யார் என்றால் பதுமனார். ஓகேவா? பதுமனார் தான் தொகுத்திருக்காரு. அதிகாரம் வகுத்தவர் யார் என்றால் அவரும் பதுமனார் தான். அதாவது திருக்குறளுக்கு அடுத்தபடியாக அதிகாரங்கள் வகுத்து கொடுக்கப்பட்டுள்ள ஒரு நூல் என்றால் அது நாலடியார். ஓகேவா? அப்போ அதிகாரம் வகுத்தவர் யார் என்றால் பதுமனார். ஓகேவா? முப்பாலாக பகுத்தவர் யாரால் தருமர். சரியா? எப்படி திருக்குறள்ல முப்பால் இருக்கிறதோ அதே போல நாலடியார்ல முப்பால் உண்டு. அந்த முப்பால் பகுத்தவர் யாருன்னா தருமர் சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து உரை கண்டவர்கள், நாலடியாருக்கு உரை எழுதியவர்கள் பதுமனார் மற்றும் தருமர். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அறத்துப்பால். அறத்துப்பால்ல உங்களுக்கு 13 அதிகாரங்களும், பொருட்பால்ல 24 அதிகாரங்களும், காமத்துப்பால்ல 3 அதிகாரங்களும் கொண்டது. மொத்தமாக 40 அதிகாரங்களும் 12 இயல்களும் கொண்டது இந்த நாலடியார். துறவறவியல் என்பதுதான் இதனுடைய முதல் அதிகாரம். ஓகேவா? துறவறவியல் திருக்குறள்னு இருக்கு, ஞாபகம் வச்சுங்க. அடுத்து அது மட்டும் இல்லாம 18 கீழ்கணக்கு நூல்கள்ல, ஓகேவா, 18 கீழ்கணக்குல 17ல மொத்தம் 18 கீழ்கணக்கு நூல்கள் உள்ளது. நாலடியார், நான்மணிக்கடிகை, திருக்குறள், அப்புறம் இன்னா 40, இனவை 40, கார் 40, காலம் அது சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 18 நூல்கள் உள்ளது. அந்த நூல்களில், அந்த 18 நூல்களில் தொகை நூல் கேட்பாங்க. ஓகேவா? தொகை நூல் எதுன்னு கேட்டீங்க அப்படின்னா அது ஒரே ஒரு தொகை நூல் நாலடியார் மட்டும்தான். சரியா?
திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற ஒரு நூல் என்று எது கேட்டாங்க அப்படின்னா அது திருக்குறள். சாரி, நாலடியார். திருக்குறளுக்கு பிறகு, திருக்குறளுக்கு அடுத்தபடியாக உள்ள மிகவும் ஒரு சிறப்பான ஒரு நூல் என்றால் நாலடியார். அடுத்து மேற்கோள் பார்த்தோம் அப்படின்னா, ஆளு வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. ஓகேவா? ஆலம், ஆலமரம், வேலமரம் எப்படி அதனுடைய குச்சிகள் பல்லுக்கு உறுதி என்ற ஒரு அடிப்படையாக இருக்கிறதோ அதே போல 4 என்பது நாலடியார், 2 என்பது திருக்குறள். அந்த இரண்டு நூல்களும் சொல்லுக்கு உறுதியாக இருக்கும் அப்படின்றத என்னுடைய விளக்கம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜி போப் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா நாலடியாரை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கிறார். சரியா? இந்த இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வெளியிலிருந்து புக்கில் எடுக்கப்பட்ட இன்ஃபர்மேஷன். ஸோ கம்பேர் டு எல்லாம் ஈக்குவலாக தான் இருக்கும். இப்போ ஸ்கூல் புக் வைஸ் போயிடலாம். ஓகேவா? ஸ்கூல் புக்கெல்லாம் கொடுத்துருக்கேன், ஸோ பார்த்துலாமா? ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த கண்டென்ட் வந்து ஓல்டு புக்கில் கொடுக்கப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷனு. இதில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நூலாசிரியர் மட்டும் தான் பார்க்க போறோம் இதில். ஓகேவா? இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. திருக்குறள் எழுதியவர் யாரு? திருக்குறளுடைய ஆசிரியர் திருவள்ளுவர். 1330 குறள் கொண்டது. நாலடியார் 400 பாடல் கொண்டது. இது வந்து ஒரு அகநூல். சமண முனிவர்கள் 200ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து பழமொழி 400, இது 400 பாடல் கொண்டது. அகத்தை பற்றி கூறக்கூடியது. முன்றுறை அரையனார். ஓகேவா? அடுத்து திரிகடுகம் 100 பாடல் கொண்டது. அறநூல் நல்லாதனார். ஓகேவா? அடுத்து சிறுபஞ்ச மூலம். ஓகேவா? சிறுபஞ்ச மூலம் இது ஒரு அறநூல், 104 பாடல் கொண்டது. காரியாசான். அடுத்து ஏலாதி 80 பாடலை கொண்டது. கனி மேதாவியார். கனி மேதாவியார். அடுத்து இன்னா 40, இது ஒரு 40 + 1 41, 40 பாடல், ஒன்று வந்து அதனுடைய கடவுள் வாழ்த்து. ஓகேவா? ஆசிரியர் பேர் என்ன? கபிலர். ஓகேவா? இதெல்லாம் நமக்கு வந்து கான்செப்ட்ல இருக்காங்க இவங்க எல்லாருமே. ஓகேவா? நம்மளுடைய சிலபஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள். திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, இன்னா 40. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பழமொழி 4 சொல்லி வந்திருப்பாங்க. ஓகேவா? நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி. ஓகே, நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி நம்ம சிலபஸ்ல உண்டு. ஓகேவா? நான்மணி கடிகை நூல்கள் எவ்வளவு பார்த்தீங்க அப்படின்னா 102 + 2 கொடுத்துருக்காங்க. விளம்பி நாகனார். ஓகேவா? அடுத்து முதுமொழி காஞ்சி 100 பாடல்கள், கூடலூர் கிழார். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கூடிய முக்கியமான ஒரு கண்டென்ட் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து old book, 6th old book. ஓகேவா? இந்த பாட்டை பார்த்துட்டு அழகாக போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகேவா? பாட்டு பார்க்கலாமா? நாலடியார்.
அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாயின் கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈயின் கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம். செய்தானும் சென்று கொடல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. சமண முனிவர்கள். அதாவது ஒரு நட்பு என்பது எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அழகா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஒரு நட்பு என்பது எப்படி இருக்கணும்? ரெண்டு வகை எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு என்னன்னா, ஒரு நாயின் கால் பாருங்க. ஒரு நாயினுடைய கால் எப்படி இருக்குன்னா, கால் விரல்கள் வந்து ஒட்டி ஒட்டி இருக்கும். ஒட்டி ஒட்டி அப்படி இப்படி இருக்கும். அது போன்று நம்ம கூட நல்லா நட்புடன் ஒட்டி இருக்கக்கூடிய நட்பு இருக்கும். ஓகேவா? கூடவே இருப்பாங்க. ஆனா ஒரு ஒரு உதவின்னு வரும்போது ஒரு கஷ்டம்னு வந்து முன்னாடி நிக்க மாட்டாங்க. ஆனா ஒரு ஒரு நட்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு வாய்க்காலை போல இருக்கணும்ன்றாங்க. எக்ஸாம்பிளுக்கு வாய்க்காலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வாய்க்காலை போல இருக்கணும். ஒரு வாய்க்கால் இருக்கு அப்படின்னா தண்ணி என்பது எங்கும் சேரும். எங்க இருந்தோ உருவாகி சிறு சிறு ஓடைகளாக உருவாகி ஆறுகளாக மாறி ஓடைகளாக வந்து நமக்கு எங்கேயோ இருக்கக்கூடிய நீர் நமக்கு வந்து பயனை கொடுக்கும். ஒரு நட்பு எப்படி இருக்கணும்ன்றனா வாய்க்காலை போல இருக்கணும். எங்கிருந்தாலும் நமக்கு அந்த ஒரு உதவி என்பது வந்து சேரணும். அது போல ஒரு ஒரு நட்பு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது கூறக்கூடியதுதான் இந்த கருத்து. சரியா? பாருங்க, விளக்கம் பாருங்க. நாயின் கால்விரல்கள் நெருங்கி இருக்கும். அதனை போல சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஈயின் கால் அளவு கூட, ஈ கால் எப்படி இருக்கும்? ஈயே ஆல்ரெடி சின்னது, அதனுடைய கால் விரல் எப்படி இருக்கும்? இன்னும் சின்னதாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு கூட ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டார்கள். அப்படிப்பட்ட நட்பு நமக்கு தேவை கிடையாது. என்ன பயன்? எப்படி இருக்கணும் ஒரு நட்பு? வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வந்து வரும். அந்நீரை வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். அது போலதான் வாய்க்காலை போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை நாம் தேடிக் கொள்ளுதல் வேண்டும். இதுதான் இந்த பாட்டினுடைய விளக்கம். சரியா? அடுத்து இதெல்லாம் வந்து பொருள்கள் பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நூல் குறிப்பு அன்று நூல் குறிப்பு பார்த்தலாமா? ஃபர்ஸ்ட் ஒன் நூல் குறிப்பு பாருங்க. 18 கீழ்கணக்கு நூல்கள். சரியா? 18 மேற்கணக்கு என்பது 10 பாட்டும் 8 தொகையும். 18 கீழ்கணக்கு என்பது நாலடியார், நான்மணிக்கடிகை, திருக்குறள் போன்ற விஷயங்கள் நூல்கள் தான் வந்து 18 கீழ்கணக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? 400 பாடல் கொண்டு சொல்றாங்க பாருங்க. 400 பாடல்களை கொண்டது. அறக்கருத்துக்களை கூறுவது. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட். அறக்கருத்துக்களை கூறும் ஒரு நூல். ஓகேவா? அடுத்து நாலடி 400 எனும் ஒரு சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு. என்னுடைய ஆசிரியர் யார் என்ன அப்படின்னா சமண முனிவர்கள். ஓகேவா? சமண முனிவர்கள் என்பது ஒருவரால் பாடப்பட்டது கிடையாது. சமண முனிவர்கள் என்பது பல பேர். ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு 8000 பேருக்கு மேற்பட்டவர்கள் எழுதியிருக்கிறாங்க இந்த பாட்டை. இதை பத்தி நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்கணும். 18 கீழ்கணக்கு பார்க்கலாமா? இதெல்லாம் கொடுத்துருக்காங்க டீட்டெயில்ஸ். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, சங்க நூல்கள் எனப்படுபவை 10 பாட்டும் 8 தொகையும். சங்க நூல்களை தான் 8 தொகையும் 10 பாட்டும் சொல்லுவாங்க. இதுதான் 18 மேற்கணக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து சங்க நூல்களுக்கு பின் தோன்றியதே தொகுப்பு தான் பதினெண் கீழ்கணக்கு. சங்க நூல்களுக்கு பிறகு தோன்றியதே பதினெண் கீழ்கணக்குன்னு சொல்லுவாங்க. இதுதான் சொல்றது என்னன்னா, இந்த எட்டு தொகை, சாரி, நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனிவை 40, நம்ம ஒரு லிஸ்ட் பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். ஓகேவா? இதுதான் விஷயம், வேற எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், அழகாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து புக் பேக் அழகாக சால்வ் பண்ணுங்க. புக் பேக் நீங்கள் படி சால்வ் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் இருக்கக்கூடிய ஒரு நாலடியார் பாட்டு. சரியா? அழியா செல்வம். ஓகேவா? அழியா செல்வம் என்று இந்த பாட்டுல யாரை சொல்றாங்க அப்படின்னா கல்வி சொல்றாங்க. ஓகேவா? நாலடியார் பாட்டுல இருந்து கல்வியே ஒரு அழியா செல்வமாக கூறப்பட்டுள்ளது. இங்க பாருங்க, பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பல்வகையான செல்வங்களை சேர்த்து வைக்கிறார்கள். அவற்றுள் சில செல்வங்கள் களவு போகவே அழியவே கூடும். சரியா? அதாவது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நிறைய சொத்துக்களை சேர்த்து வைக்கிறாங்க. அந்த சொத்துக்கள் வந்து ஒண்ணு அழிஞ்சு போயிடும், இல்லைன்னா வந்து களவாடி போயிடுவாங்க. ஆகையால் பெற்றோர்கள் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வங்களுள் சிறந்ததும் அழியாததும் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி. அந்த கல்வி தான் சேர்த்து வைக்கணும், அது யாரும் திருட முடியாதுன்னு சொல்றதுதான் பாட்டினுடைய விளக்கம். இந்த பாட்டை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? பாருங்க, வைக்குழி வைப்புழி கோட்படா வாய்த்தீர் கேட்டில்லை, மிக்க சிறப்பின் அரசர் செரியின் வல்லவர், எச்சம் என்றொருவருக்கு மக்கள் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. விச்சை மற்று அல்ல பிற. திரும்ப சொல்லலாமா? அதாவது வைப்புழி கோட்படா வாய்த்தீர் கேட்டில்லை, மிக்க சிறப்பின் அரசர் செரியின் வல்வார், எச்சம் என்றொருவன் மக்கட் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. என்னுடைய விளக்கம் அழகா பார்க்கலாம். அதாவது சமண முனிவர்களுடைய ஆசிரியர் பெயர். ஓகேவா? இங்க விளக்கம் பாருங்க, சொல் பொருள் பார்க்கலாமா? அழகா சொல் புரிஞ்சிடும் உங்களுக்கு. என்ன சொல்றாங்க பாருங்க, சொல் பொருள் பார்க்கலாம். வைப்புழி அப்படின்னா, இந்த வைப்புழி என்பது சொல்றாங்க பொருட்கள் சேமித்து வைக்கும் இடம். ஓகேவா? பொருட்கள் சேமித்து வைக்கும் இடத்தில் பொருட்கள் சேர்த்து வச்சா அத காணாம போயிடும், களவாடி கொண்டு சொல்லலாம். இது பாருங்க, கோட்படா. கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது, ஒருவரால் களவாட முடியாது அப்படின்னு மீனிங். ஓகேவா? வாய்த்து ஈயில் அப்படின்னா, வாய்த்து ஈயில்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும். சரியா? விச்சை என்பது கல்வி. விச்சை என்பது கல்வி. அதாவது சிறப்பா இருக்கும் பாருங்க, விளக்கம் அழகா சொல்லலாம் பாருங்க, பொருள் பாருங்க.
கல்வியை பொருள் போல வைத்திருப்பின் அது பிறரால் கொல்லப்படாது. கல்வியை நீ வந்து ஒரு பொருள் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு இடத்துல வச்சிருந்தாலும் அந்த அந்த கல்வி யாராலையும் திருட முடியாது. நெக்ஸ்ட், ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைபடாது. அந்த கல்வியை எடுத்து இன்னொருக்கு நீ யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி கொடுத்தாலும் அந்த கல்வியின் அளவு குறையாது. மிக்க சிறப்பா சொல்லணும் அப்படின்னா அரசரால் கூட கவர முடியாது. அரசரால், ஒரு அரசன், ஒரு நாட்டினுடைய அரசனால கூட அதை என்ன பண்ண முடியாது, எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும், மற்றவை செல்வம் ஆகாது. ஓகேவா? ஒரு சிறந்த ஒரு செல்வம் என்றால் அது கல்வியே என்பதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? ஒரு குழந்தைகளுக்கு பணம் பொருள் சேர்த்து வைப்பதை விட கல்வியை கொடுப்பதே சிறந்த ஒரு செயல் அப்படின்பது நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இதுதான் அதனுடைய சிறப்பு. ஓகேவா? நூல்வழி பார்த்தலாமா? இந்த பாருங்க, நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்டது. ஓகேவா? பலரால் எழுதப்பட்டதான் இந்த தொகுப்பு, அதுதான் தொகை நூல் சொல்லுவாங்க. இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 400 வெண்பாக்கள். சரியா? 400 வெண்பாக்கள் கொண்டது இந்த நூல். அடுத்து இந்நூலானது நாலடி 400 வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். திருக்குறள் போன்று அறம், பொருள், இன்பம் எனும் முப்பால் பகுத்து கொண்ட ஒரு நூல் இந்த நாலடியார். இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி எனும் தொடர் மூலம் அறியலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அழகா நோட்ஸ் எடுத்துடுவாங்க. ஓகேவா? இது நியூ புக்கு. அழகா புக் பேக் பார்த்துருங்க. சரியா? புக் பேக்லாம் அழகா போட்டு போயிடலாம். ஒரு தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது? கல்வி. ஓகே. கல்வியை போல் டேஷ் செல்லாது செல்வம், செல்லாது செல்வம் வேறு இல்லை. ஓகேவா? கல்வியை போல் உயர்வில்லாத, ஓகேவா, உயர்வில்லாத செல்லா செல்வம் வேற எதுவுமே கிடையாது. வாய்த்தீயின் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வாய்த்தது ஈயின். ஓகேவா? அடுத்து ஸோ இது போல புக் பேக்கெல்லாம் நீங்கள் சால்வ் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு பாட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு நாலடியார் பற்றி ஒரு நூல் வந்து சிறப்பு தமிழ், ஐ மீன் 11th 12th இருக்கக்கூடிய அட்வான்ஸ் தமிழ்ல இருக்கும். சொல்றாங்க பாருங்க. திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்தது எண்ணத்தக்கது நாலடியார் ஆகும். நாலடி, நாலடி 400, வேளாண் வேதம் எனும் வெவ்வேறு பெயர்களாலும் இந்நூல் சூட்டப்படுகிறது. சமண முனிவர்களால் எழுதப்பட்ட 400 வெண்பாக்களின் தொகுப்பு தான் இந்த நூல். இதனை தொகுத்தவர் யாரு? பதுமனார். ஓகேவா? நூலை போன்று 400 வெண்பாக்களால் ஆனது பழமொழி 400. இந்த நூல் எப்படி 400 வெண்பாக்களா இருக்குதோ அதே போல நாலடி 400 சொல்லக்கூடிய நூலை போல பழமொழி 400 அப்படின்னு நூலுக்கும் 400 வெண்பாக்களை கொண்டு சொல்றேன். ஓகேவா? நம்ம வந்து பழமொழி 400 போக தேவையில்ல, நாலடியார் மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? இந்த பாட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும் இது கூட. ஓகேவா? வாழ்க்கையில் எல்லா இன்னல்களுக்கும் காரணம் அறியாமையாகிய மயக்கத்தை தீர்ப்பது கல்வி. சரியா? வாழ்க்கையின் எல்லா இன்னல்களுக்கும் காரணமான அறியாமையை நீக்க மயக்கத்தை தீர்ப்பது கல்வி. அக்கருத்தை விளக்கும் நாலடியார் பாடல் நோக்கத்தக்கது. இங்க பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. பார்த்துடலாமா? பாருங்க, சொல்றாங்க பாருங்க, என்ன பாட்டு? ஓகே. இம்மை பயக்குமால் ஈய குறைவென்றால் நன்மை பயக்குமால் தாமுளரா வேண்டின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணும், எம்மை உலகத்தும் யாம் காணும் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து, மம்மரர் அறுக்கும் மருந்து. பாருங்க சொல்றேன் பாருங்க. இம்மை பயக்குமால் ஈய குறைவென்றால் தம்மை விளக்குமால் தாமுளரா கேண்டின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணும். இந்த பாருங்க, எந்த உலகத்திலும் யாம் காணும் நான் பார்க்கல. கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. மம்மர்னா அந்த மம்மர் மீனிங் சொல்லலாம் அறியாமை. ஓகே, மம்மர் என்பது என்ன? அறியாமையை நீக்கக்கூடிய ஒரு மருந்தாக கல்வி இருப்பது போல் நான் வேற எங்குமே பார்த்தது கிடையாது அப்படின்னு சமண முனிவர்கள் இந்த பாட்டை எழுதியிருக்கிறாங்க. சரியா? இந்த பாட்டு ஒரு சிறப்பான பாட்டு சொல்றாங்க பாருங்க. விளக்கம் பார்த்தலாமா? கல்வியின் சிறப்பை விளக்குவதாக அமைந்த இச்செய்யுளில் உவமையே பிற இலக்கிய சிறப்புகளோ அமையவிட்டாலும் கூறுவதை செறிவாக சிறப்பாக சொல்லும் தம்மை அமைந்திருப்பதை காணலாம். சரியா? இந்த பாட்டு என்னன்னா அறியாமையை நீக்குவது கல்வி, அதுதான் மெயின் கான்செப்ட். ஓகேவா? அப்படி சொல்லக்கூடிய ஒரு பாட்டு தான் இது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு, நாலடியார்ல இருக்கக்கூடிய ஓல்டு புக்கு. இதுல இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய இருக்கு, முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ். ஓகேவா? நம்ம அழகா பார்த்துடலாமா? சூப்பராக இருக்கும் பாருங்களேன். அதாவது ஒரு ஸ்டோரி மாதிரி இருக்கும். எப்படி வந்து சமண முனிவர்கள்லாம் எப்படி இங்க வந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தலாமா? அதாவது சொல்றாங்க பாருங்க. 4 அடி வெண்பாக்களால் ஆனது இந்த நூல். 4 அடி வெண்பாக்களால் ஆனது, 400 பாடலை கொண்டது. 6 விகுதி பெற்று நாலடியார். ஓகேவா? 6 விகுதி பெற்ற நாலடியார் சிறப்பு கொண்டது. இது நாலடி என்றும் நாலடி 400 என்றும் வேளாண் வேதம் என்றும் வேறு பேரால் அழைக்கப்படுறாங்க. அடுத்து இது பாருங்க, இதுதான் ஸ்டோரி. என்ன ஸ்டோரி அப்படின்னா, பஞ்சம் காரணமாக, ஓகேவா, எங்க வடநாட்டுல பஞ்சம் காரணமாக மதுரையில் தங்கியிருந்த 8000 சமண முனிவர்கள். ஓகேவா? பஞ்சம் காரணமாக மதுரையில் தங்கியிருந்த 8000 சமண முனிவர்கள் பஞ்சம் தீர்ந்ததும் ஆளுக்கு ஒரு வெண்பா. ஓகேவா? 8000 பேரு 8000 நூல்கள் கிடைச்சிருக்கு, எழுதிருக்கிறாங்களாம். ஓகேவா? ஆளுக்கு ஒரு வெண்பா எழுதி வைத்து விட்டு வெளியேறினர். ஓகேவா?
புரிஞ்சா? பஞ்சம் காரணமாக வடநாட்டிலிருந்து வந்த சமண முனிவர்கள் மதுரையில வந்து மலைப்பகுதியில் தங்குறாங்க. அங்க பஞ்சம் தீர்ந்ததும் ஆளுக்கு ஒரு வெண்பா நூலை எழுதுறாங்க. ஆளுக்கு ஒரு நூலை எழுதிட்டு வச்சுட்டு போயிடுறாங்களாம். ஓகேவா? பாருங்க, முனிவர்கள் சொல்லாமல் போயினமைக்காக வெகுண்ட பாண்டிய மன்னன் அவ்வேடுகளை வைகையில் விட 400 ஏடுகள் மட்டும் ஆற்று நீருக்கு எதிரேறின. அப்படின்னா அந்த மதுரை ஆட்சி செய்த பாண்டி மன்னன் அந்த சமண முனிவர்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்தாருல்ல, அப்போ என்ன பண்ணிருக்கணும், இவங்க செல்லும் போது சொல்லிட்டு போயிருக்கணும். சொல்லாம போனதுனால இவர் கோவப்பட்டார். கோவப்பட்டு என்ன பண்ணாரு, அவர்கள் எழுதிய 8000 ஏடுகளையும் எங்க போட்டாராம், வைகரையில், வைகை ஆத்துல தூக்கி போட்டாராம். அந்த 8000 நூல்கள் தூக்கி போட்டாரு. அதுல 400 மட்டும் ஆற்றுக்கு எதிரேறின அப்படின்னா அந்த 400 பாடல்கள் மட்டும் கரையேறிடுச்சு, மிச்சம் இருக்கக்கூடிய அனைத்து பாடலும் அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு ஒரு செவி வழி செய்தின்னு சொல்றாங்க. ஓகேவா? அந்த பாண்டிய மன்னன் வந்து சொல்றாங்க, அப்படி சொல்றாங்க. ஓகேவா? அவர் தொகுத்தவர் யார் என்றால் தொகுத்தது நாலடியார் என பெயரிட்டனர். அதுல ஒரு பாண்டிய மன்னன் தான் என்ன பண்றான்னா அந்த நூல்களை தொகுத்து நாடு சொல்லி பேர் வைக்கிறாரு. செவி வழி செய்தி. ஓகேவா? இது வந்து பாயிண்ட் பாத்தீங்கன்னா செவி வழி செய்தின்னு சொல்லுவாங்க. கதை நச்சினார்க்கினியர் சிந்தாமணி உரையில் பல சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது நாலடியார் என்பது கூறியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இந்த பாட்டின் மூலமாக ஒரு வரலாறு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? இல்ல பாருங்க, இந்த நூல் இந்த பாட்டு சிறப்பா இருக்கும். ஓகேவா? என் பெருங்குன்றத்து எனாயிரம் இரடி பண் பொருள் பாடியதும் பா 400 400ன்னு சொல்லுவாங்க. பாருங்க, என்னன்னா அது 8, பெருங்குன்றத்துனா 8000 அர்த்தம். ஓகேவா? ஏன்னா 1000 இரடி பண், பண் என்றால் என்ன? பண் என்பது பாடல் சொல்லுவாங்க, இசைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பொருந்த பாடிய பா 400, பா 400 அப்படின்னு சில நூல்கள்ல வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, ஒரு தொகை நூல். இந்நூல் வந்து ஒரு தொகை நூல் என்பதை தெளிவுபடுத்துகிறது. இது தொகுத்தவர் யாரு? பதுமனார். இது தொகை நூல் என்பது பெரும்பாலானோர் கருத்து. அடுத்து பாத்தீங்கன்னா வச்சிர நந்தி. ஓகேவா? வச்சிர நந்தி தமிழ் சங்கத்து புலவர் பாடிய பாடல்களின் திரட்டு என்பாரும் சிலர் அப்படின்றாங்க. ஓகேவா? அடுத்து.
நாலடியார்ல கடவுள் வாழ்த்து நீங்களாக 40 அதிகாரங்களும் 2 இயல்களும் கொண்டு சொல்றாங்க. ஆனா 12 இயல் இருக்கு. ஓகேவா? 12 இயல் இருக்குன்னு சொல்றாங்க. இதுல வந்து 2 இயல் இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து 400 பாடல்கள் உள்ளன. அடுத்து ஓர் அதிகாரம் திருக்குறள் போலவே 10 பாடல்களை கொண்டுள்ளது. திருக்குறளை ஒட்டி அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். சரியா? அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என பகுத்து உரை கண்டவர் தருமர். புரிஞ்சா? என இந்த நாலடியாரை முப்பாலாக பகுத்தவர் யாரு? தருமர். பதுமனாரும் இதற்கு உரை எழுதியுள்ளார். ஓகேவா? அப்போ தருமரும் எழுதியிருக்கிறாரு, பதுமனாரும் உரை எழுதியிருக்கிறார். இதற்கு இக்காலத்தில் உரைவளம் ஒன்று வெளியுள்ளன. நச்சினார்க்கினியர், பரிமேலழகர், அடியார்க்கு நல்லார் ஆகிய பழைய உரையாசிரியர்களால் இந்நூலின் பாடல்களை மேற்கோள் காட்டியுள்ளனர். இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க? நச்சினார்க்கினியார், பரிமேலழகர், அடியார்க்கு நல்லார் போன்ற இவங்கெல்லாம் உரையாசிரியர்கள். இவங்கெல்லாம் நாலடியாரை மேற்கோள் காட்டியிருக்கிறாங்களாம். ஓகேவா? இந்நூலின் ஆங்காங்கே ஆங்காங்கே திருக்குறள் கருத்துக்களை காணப்படுகின்றன. சரி, இதுல கோள் காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப தேவைப்படுது, நோட் பண்ணி வச்சுடுங்க. ஓகேவா? சிறந்த பகுதிகள் சொல்றாங்க பாருங்களேன், சிறந்த மேற்கோள்னு சொல்லலாம் இதை. ஓகே பாருங்க, சூரப்பா இருக்கும் பாருங்க. செல்வம் சகடக்கால் போல வரும், இது ஒரு மேற்கோள். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, இது ஒரு மேற்கோள். மெல்ல திணைக்கின் பிணிப்பல தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீர் ஒழிய பாலுன் குறுகின் தெரிந்து, இதுவும் ஒரு சிறப்பான ஒரு மேற்கோள். அடுத்து இருக்கு, கொஞ்சம் இருக்கு. அதாவது நாவின் கிழந்தி, ஓகே, நாவின் கிழத்தி உரைதலால் சேராலே பூவின் கிழந்தி உழந்து அப்படின்னா கல்வி செல்வமும் ஓரிடத்தில் சேர்வதில்லை என்ற கருத்து இந்த மேற்கோள் வாயிலாக நீங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? கொஞ்சம் சின்னதுபடுத்திடலாம். அடுத்து இது வந்து நாலடியார்ல உள்ள பழமொழி. ஓகேவா? ஒருவர் பொறை இருவர் நட்பு, மகனறிவு தந்தை அறிவு, இதெல்லாம் இந்த இது ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பழமொழிகள். இதுல நாலடியாரில் உள்ள பழமொழிகள். இந்த பாருங்க, என்பன நாலடியாரில் வரும் பழமொழிகள். ஓகேவா? அது மட்டும் இல்லாம அந்த காலத்தில் வந்து ஒரு சில தண்டனைகள் கொடுத்தாங்களாம். அந்த தண்டனைகள் பத்தி கொடுத்துருக்காங்களாம். இதுல நாலடியார்ல இங்க பாருங்க.
பால் சோற்றில் நெய் உண்பது, நெய் பிசைந்து உண்பது. யாருன்னா பால் சாப்பாட்டுல நெய் கலந்து சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க, ஒரு தண்டனை. பிறன் மனை விழைவோர்க்கு கொலை தண்டனை. பிற மனைனா என்னது? சிலருடைய வாழ்க்கையில தவறான ஒரு தொடர்பு இருக்கும்போது பாருங்க, பிறன் மனை விழைவோர்க்கு, சிலருடைய குடும்பத்துல ஒருத்தன் நுழையிறான், அன்வான்டா ஒருத்தன் போறான் அப்படின்னா அவனுக்கு கொலை தண்டனை முதலிய ஆகியவற்றை வழக்கங்களும் நாலடியாரில் சுட்டப்பட்டுள்ளது. ஓகேவா? அந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட தண்டனைகளுடைய விவரங்களும் நாலடியார கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவ்வளவுதாங்க. இதுதான் வந்து ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட். ஓகேவா? ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் ஃபுல்லா கொடுத்தாச்சு. அதில் இருக்கிற content plus school book, new book, old book எல்லாமே கொடுத்தாச்சு. இதில் தாண்டி கொஸ்டின்ஸ் வராது. வந்தாலும் நம்ம கரெக்டாக அதை அட்டன் பண்ணிடலாம். ஓகேவா? சரி, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.